ஒரு பாக்ஸ் வாங்கி ரொம்ப நாளாக அன்பாக்ஸ் பண்ணாமல் இருக்குது. இன்றைக்கி தான் அதை அன்பாக்ஸ் பண்ண போகிறேன். ஜிம் போகிறவங்களுக்குலாம் மோஸ்ட்டாக இது யூஸ் ஆகும். அது என்ன பாக்ஸ்னால், அமேசான்லேருந்து DoubleDeckerEggBoiler. மார்க்கெட்டில் வந்து நிறையா EggBoiler இருக்குது. நான் ஏன் இதை சூஸ் பண்ணேன்னா, எங்கள் ஜிம்மில் தான் ஒரு அண்ணா சஜஸ்ட் பண்ணார். அவர் சஜஸ்ட் பண்ணி எங்கள் ஜிம்மில் ஒரு 6 பேர் வாங்கியிருப்பாங்க. இதில் வந்து நம்ம எக்கும் பாயில் பண்ணிக்கலாம், ஸ்வீட் பொட்டேட்டோவும் பாயில் பண்ணிக்கலாம். இதில் நம்மளுக்கு 2 லேயர் கொடுத்துருப்பாங்க. கீழே எக்கு வச்சாலும் மேலே வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ வச்சுக்கிட்டா நம்ம லோடிங் பண்ணுறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். ப்ரைஸும் வந்து ஒரு 400லேயே முடிஞ்சிருது. ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். லாங் டேர்மும் உழைக்குது. அதனால் இதை கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம். இப்போ அதை எப்படி நம்ம செட் பண்ணிவிட்டு எக்லாம் நல்லா வருதா அப்படின்னு செக் பண்ணிடலாம்.
அந்த EggBoiler மேலே அந்த ஃபஸ்ட் ட்ரே வைக்கணும். நம்ம செகண்ட் லேயர் வைக்கணும்னா அந்த செகண்ட் ட்ரே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஒயர் வந்து லென்த்து வந்து நம்ம கம்மியாக தான் இருக்குது. அதனால் சுவிட்ச் போர்டு பக்கத்துலேயே வச்சுக்கிற மாதிரியே இருக்கும். இந்த கப்பில் தான் நம்ம தண்ணி ஊற்றணும் ஃபுல்லாக. அதில் இதுவே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். தண்ணி வந்து இந்த ஃபஸ்ட் லைன் அளவுக்கு வரணும். ஆனால் எனக்கு வந்து இது பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நான் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். டெஸ்டிங்கில் அதனால் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு 3 முட்டையை வச்சு டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது நம்ம யூஸ் பண்ணதே இல்லை இதுக்கு முன்னாடி. நான் 3 முட்டை மட்டும் வைக்கிறதுனால ஃபஸ்ட் லேயர் மட்டும் வச்சு யூஸ் பண்ண போகிறேன்.
இப்போ வந்து 126 வச்சுருக்கேன். எப்போது கட் ஆஃப் ஆகுதுன்னு பார்க்கணும்.
கொஞ்ச நேரத்துலேயே தண்ணிலாம் பாயில் ஆக ஆரம்பிச்சிருது, தெரியுதா? அப்படியே அந்த பாயில் ஆகி மேலே வந்து ஸ்ட்ரீம் போகுது பாருங்கள். தண்ணி வந்து ட்ரை ஆனதும் ஆட்டோமேட்டிக்காக வந்து கட் ஆஃப் ஆகிடும். இந்த லைட் எரியுதுல்ல, இது வந்து நம்மளுக்கு ஆஃப் ஆகிடும் கரெக்டாக இந்த தண்ணி வந்து வத்திருச்சுன்னா.
இப்போ வந்து டைம் 1:42. ஒரே ஒரு எக் மட்டும் எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் ஒழுங்காக வந்திருக்கான்னு. ஆஃப் பண்ணிட்டு செக் பண்ணி பார்த்துடலாம். ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம்.
அதில் நம்ம ஊற்றி வச்ச தண்ணியெலாம் ஃபுல்லாகவே வந்து ட்ரை ஆகிடுச்சு.
ஒரு கரெக்டாக ஒரு 15 மினிட்ஸில் எக் வந்து பாயில் ஆகிடுச்சு. முட்டை எப்படி வருமோன்னு நினச்சிட்டு இருந்தேன். கரெக்டாக தான் பாயில் ஆகிருக்கு. அப்போது நம்பி வாங்கலாம்.